தளபதி அவர்கள் இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களையும் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் குடும்பங்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு குடும்பங்கள் வாரியாக நேரிலே சென்று சந்தித்து ஒன்றிய பிஜேபி அரசால் தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை எடுத்து சொல்லியும் தமிழ்நாட்டிற்கு வழங்கக்கூடிய நிதியை ஒன்றிய அரசு தொடர்ந்து வழங்காமல் மறுத்து வருவதையும் கீழடி உள்ளிட்ட நம்மளுடைய தொன்மைகளை வெளியிடுவதற்கு காலம் தாழ்த்துவதும் மறுப்பதும் நீட் தேர்வு உள்ளிட்ட பல்வேறு நிலைகளில் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலைகளையும் இந்த நான்கு ஆண்டுகளில் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் நாட்டு மக்களுக்கு செய்திட்ட பல்வேறு சாதனை திட்டங்களையும் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இந்த நான்கு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கோவையில் பத்து தொகுதிகளும் எதிர்க்கட்சிகள் வென்றிருந்தாலும் கூட இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினராக மாண முதலமைச்சர் அவர்களே முன்னின்று கோவை மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களையும் வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து எடுத்து சொல்லி ஓரணியில் தமிழ்நாடு என்ற கழகத்தினுடைய தலைவருடைய முன்னெடுப்பை இல்லந்தோறும் கொண்டு சென்று சேர்ப்பதற்கான பணிகளை தலைவருடைய உத்தரவின் அடிப்படையில் வருகின்ற மூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு இந்த பத்து சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூணாயிரத்தி நூற்றி பதினேழு பூத்துகளிலும் பூத்து வாரியாக எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய பிஎல்ஏ டூ பூத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியை சார்ந்திருக்கக்கூடிய பூத்து டிஜிட்டல் ஏஜென்ட் பூத்து இளைஞரணி பூத்து மகளிரணி இந்த நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து வீடு வாரியாக சென்று மண் மானம் மொழிகாப்பதற்காக இந்த பணிகளை முன்னெடுக்க இருக்கின்றோம் மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்பதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் எடுக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக ஒரு நெஞ்சுரத்தோடு ஒரு ஆளுமை மிக்க முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காத்து வருகின்றார்கள் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புக்கு தமிழ்நாடு முழுவதும் இது ஏதோ திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை என்று இல்லாமல் ஓரணியில் தமிழ்நாடு அனைத்து குடும்பங்களும் தமிழ்நாட்டில் ஓரணியில் நிற்கிறது நம்மீது தாக்கப்படுகின்ற இந்த தாக்குதல்களை எதிர்கொண்டு நெஞ்சுரத்தோடு எதிர்கொண்டு நம் உரிமைகளை நம்முடைய மண்மொழி மானத்தை காக்கக்கூடிய வகையில் ஒன்றிணைந்து செயல்படுவதற்காக ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியாக மாண்பு முதலமைச்சரவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை இன்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள் எனவே ஒன்றிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற தமிழக மக்களுக்கு செய்கின்ற துரோகங்களை நாட்டு மக்களிடத்திலே தோல் உரித்து காட்டி பல்வேறு நிதி நெருக்கடிகள் இருந்தாலும் ஒன்றிய அரசு நிதி தராவிட்டாலும் கூட மண் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அயராத உழைப்பால் இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை முதலிடத்திற்கு கொண்டு சென்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பெருமையை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள் எனவே முதலமைச்சருடைய வழியில் அவருடைய உத்தரவின் அடிப்படையில் வருகிற நாளைக்கு மாலை மூன்று கழக மாவட்டங்களிலும் கோவை மாநகர் மாவட்டம் கோவை வடக்கு மாவட்டம் கோவை தெற்கு மாவட்டம் மூன்று மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை விலக்கி சொல்லக்கூடிய ஒரு மகத்தான பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன நாளை மறுநாள் மூன்றாம் தேதி காலை எட்டு மணிக்கு மூணாயிரத்தி நூற்றி பதினேழு வாக்குச்சாவடிகளிலும் எங்களுடைய கழக நிர்வாகிகள் அவரவர் பூத்திற்கு சென்று வீடு வாரியாக வாக்காளர்களை சந்தித்து புதிய உறுப்பினர் சேர்க்கை ஓரணியில் தமிழ்நாட்டிற்கான முன்னெடுப்பை தொடங்க இருக்கின்றார்கள் மிக சிறப்பாக இந்த பணிகளை முன்னெடுத்து ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் கோவை மாவட்டத்தில் பதினோரு முப்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் வாக்காளர்களாக இருக்கின்றார்கள் குறைந்தபட்சம் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோரை கோவை மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக சேர்ப்பதென்ற இலக்கை நிர்ணயித்து தலைவருடைய களங்களில் முழுமையாக இந்த பணிகளை நிறைவு செய்து வெற்றிகரமாக ஒப்படைக்கக்கூடிய பணிகளை தொடங்க இருக்கின்றோம் எங்களுக்கு தெரிஞ்சு யாரும் போகலை நீங்க யாராவது தான் சொல்லுங்க எங்களுக்கு தெரிஞ்சு சில பேர் நீங்கள் சொல்றதெல்லாம் வந்து அவங்கவுங்க பிடிச்ச இடங்கள்ல அந்த ரசிகர் மன்றங்கள் அந்த மாதிரி இருப்பாங்களே தவிர யாரும் எங்க இருந்தும் மாறி போன மாதிரி யாராவது ஒருத்தர் எங்காவது இருந்து போயிருக்கான்னு சொல்லி தகவல் இருக்காங்க மன்றங்களா நீங்கள டிவிக்கே கட்சியான பிறகு அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்த்துருக்காங்க கோடி கணக்கில் சேர்ந்துட்டாங்க ஆன்லைன் ஆப்ல எல்லாம் காட்டியிருக்காங்க அதாவது நீங்களா வந்து உங்களுக்கு ஒரு செய்தி வேணுங்கிறதுக்காகவோ அல்லது வந்து ஒரு செய்தி அதை பெருசாக்கணுங்கிறதுக்காகவோ அந்த செய்திகள் கருத்துக்கள் கேட்க வேண்டாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் களத்துக்கு போன வரைக்கும் எந்த இடங்கள்லையும் அதுபோல் சூழல்லாம் இல்லை முழுக்க முழுக்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாணவன் முதலமைச்சர்கள் நம்பிக்கையை வைத்து மகளிர்கள் தொடங்கி ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமத்தொகை கொடுக்குறாங்க நாற்பத்தி ஒரு லட்சம் படித்த இளைஞர்கள் இளும் பெண்கள் நான் முதல்வர் திட்டத்தில் ப பயன்பெற்றிருக்கிறாங்க ஐம்பத்தி ஏழு பேர் ஒன்றிய அரசு தேர்வு பணிகளில் வெற்றி பெறாங்க தமிழ்நாட்டில் அதில் ஐம்பது பேர் நான் முதல்வர் திட்டத்தில் பயிற்சி பெற்றவர்கள் அதில் பயனடைஞ்சவங்க இப்படி தொடர்ச்சியாக சாதனை திட்டங்களை மாணவன் முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க கொடுத்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திலே தொழிற்சாலைகளில் அதிக மகளிர் பணிபுரியக்கூடிய முதல் மாநிலம் தமிழ்நாடு தமிழ்நாடு ஏற்கனவே இளைஞர்கள் எங்களோட தான் சார் இருக்காங்க எங்களுடைய கழகத்தினுடைய இளைஞர் அணி செயலர் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் செல்லும் இடமெல்லாம் பார்க்குறீங்க இளைஞர்கள் எங்களோட தான் இருக்காங்க இளைஞர்களுக்கான திட்டங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டுருங்க நான் முதல்வன் யாருக்கான திட்டம் தமிழ் புதல்வன் தமிழ் புதல்வன் யாருக்கான திட்டம் புதுமை பெண் யாருக்கான திட்டம் இதெல்லாம் மாணவ மாணவிகளுக்கான திட்டம் இளைஞர்களுக்கான திட்டம் தொடர்ந்து அரசினுடைய திட்டங்கள் முன்னெடுத்து கொண்டு செல்லப்படுகின்றன கழகத்தினுடைய இளைஞரணி கழகத்தினுடைய மாணவரணி கழகத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி எல்லாம் இதெல்லாம் ஒருங்கிணைச்சு எங்களுடைய இளைஞரணி அணி செலர் சின்னவர் அவர்கள் செல்லுமிடமெல்லாம் நீங்க பாக்குறீங்க மிக உற்சாகமான வரவேற்பை தரக்கூடிய இளைஞர்கள் பங்கு பெற்று கொண்டிருக்கின்றார்கள் எனவே வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய கருத்து நாங்கள் மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பை எடுத்து நீங்கள் நீங்க இன்னொரு கட்சிக்கு விளம்பரத்தை இட வேண்டியது இருக்கக்கூடிய கருத்துக்கள் ஏதாவது செவிவெளி செய்தியில் டீ கடையில் பேசறதுல உங்களுக்கு வந்து விவாதத்துக்கு பொருள் வேணுங்கிறதுக்காக கூடிய கருத்துக்கள் வேண்டாம் அதனால நாங்கள் அல்ல பொதுவா சொல்லப்படுற நீங்க வந்தவங்க உடனடியா வந்து சந்திக்கிற வரைக்கும் ஏற்பாடுகள் நடந்திருக்குறது துணை முதல்வர் யாரு போனாலும் நீங்க போனாலும் பார்ப்பாங்க நீங்கள் போனீங்களா

துணை முதலமைச்சர்களை பொறுத்தவரைக்கும் நான் மாவட்ட அந்த மாவட்டத்தை பொறுப்பு பார்க்க சொல்லி தலைவரை நான் அனுப்புறாரு மாவட்டத்தில் இருக்காங்க இன்னைக்கு ஒரு முந்நூறு பேர் வந்திருப்பாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க முந்நூறு பேர்த்தையும் தான் நான் பார்க்கறேன் அதில் புதுசாக வந்தவங்க பழசாக வந்தவங்க யாரையும் நான் தவிர்க்கிறதுல பொதுமக்கள் யாரும் பார்க்கறதில்ல எல்லாத்தையும் பார்க்குறவங்க எல்லாத்தையும் பார்க்கறேன் துணை முதலமைச்சர் அப்படி தான் பாக்கிறாங்க ஏற்கனவே இயக்கத்தில் இருக்கிறவங்களையும் பார்க்குறாங்க புதுசாக சேர்ந்தவங்களையும் பார்க்கறாங்க பொதுமக்கள் வந்தாலும் பார்க்குறாங்க விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக வெற்றி பெற்றவங்களுக்கு பணியுரிமை வரைக்கும் அந்த பணியிடங்கள் உத்தரவு வரைக்கும் கொடுக்குறாங்க அதனால் வந்து யாரும் வந்து இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது அது நீர் வந்து பெருசாக வந்து யாரோ ரெண்டு பேரும் ஆகாதவங்க ஒரு செய்திகளை போடுறாங்கிறதுக்காக அதை வந்து ஒரு பெரிய கருத்தாக அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என்பது தான் இன்றைக்கி செய்தி அதுதான் முன்னெடுத்துருக்குறோம் அதை தான் முன்னெடுத்து கொண்டு போகிறோம் அதில் வந்து சிறப்பு கவனங்களை நாங்கள் செலுத்தி இருக்கிறோம் காலையில் வந்து மூன்று மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை சந்தித்து அதற்கான கூட்டங்களை நடத்தி ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம் நாளை பொதுக்கூட்டங்கள் முடிந்து நாளை மறுநாள் மிக சிறப்பாக தொடங்க போகிறோம் எவ்வளோ உறுப்பினர் சேரங்கிறது பொறுத்திருந்து பாருங்கள் மிக சிறப்பாக நடக்க போகுது நான் இன்னும் ஒரு தெளிவாக சொல்கிறேன் கடந்த முறை பத்து தொகுதிகளையும் வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளிலும் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கழக தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கு மகத்தான வெற்றியை கோவை மக்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்காங்க அதுக்கு உதாரணம் தான் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல் அதன் பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் எங்கள் எம்பி பக்கத்துலேயே தான் இருக்காங்க மக்கள் வாக்களித்தானே வெற்றி பெற்றாங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை திருக்கோணம் வந்து காவலர் தாக்கப்பட்டு ஒரு திறந்திருக்கிறாரு இதையெல்லாம் திசை திருப்பவர்களுக்கு தான் மொழி பிரச்சனை கீழடி விவகாரம் தொகுதி பரிசு இது போன்ற பிரச்சனைகளை வந்து திமுக பிரச்சாரமாக செய்யுதுன்னு சொல்லுங்க மொழி பிரச்சனை இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா இந்தி திணிப்பு இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா கீழடி பிரச்சனை வந்து அதை அவங்க ஒத்துக்கிட்டு வெளியிட்டு இருந்தா நாங்களே அந்த கருத்தை சொல்ல போகிறோம் நம்மளுடைய வரலாறுகளை மறைப்பதற்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்கிறது அதனுடைய கருத்தை வெளியிட மறுக்கிறது கடமை ஒரு இயக்கத்தினுடைய என்ன சம்பந்தம் கேக்குறேன் தூத்துக்குடியில் துப்பாக்கி துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடக்கலையா அந்த மாதிரி ஏதாவது தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு முதலமைச்சர் அப்பறந்து அவர் சொன்னாரு அந்த மாதிரியே இப்போ அரசாங்கம் இருக்கு உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறாங்க தவறுகள் நடந்தா உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கக்கூடிய முதலமைச்சர் தவறுகள் இல்லைன்னு சொல்றாங்க நடந்தா உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறோம் நடக்காம பாத்துக்கிறோம் அதனால எதையும் எதம் மறைக்கிறதுக்கு இன்னொரு கருத்துக்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நீட் தேர்வுங்கிறது நீட் தேர்வுங்கிறது வேண்டானு மக்களுடைய கருத்து இப்ப நீங்க யாராவது நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களா கருத்து பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேணும்னு நினைக்கிறீங்களானு யாராவது எல்லாருத்துடைய கருத்து அதானே அதான அரசாங்கத்தினுடைய கருத்து மக்களுடைய கருத்து அதுதான் மாணவ செல்வனுடைய கருத்து அதுதான் அப்போ அந்த கருத்துக்களை நம்ம முன்வைக்கும் போது இதுக்கு அதுக்கு முடிச்சு போடுவது அவசியமற்றது தேவையற்றது அதனால் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பொறுத்த வரைக்கும் கீழடியாக இருந்தாலும் சரி ஒன்றிய அரசு கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுத்தாலும் சரி நிறைய இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் சுட்டி காட்டினாங்க ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய திட்டங்களில் பெரும்பான்மையாக மாநில அரசுடைய நிதிகள் தான் கொடுக்குறாங்க மாநில அரசு தான் அந்த திட்டங்களுக்கான நிதிகளை கொடுத்து திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய சூழல் இருக்குது அளவுக்கு இருக்குது நீங்கள் கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன்னு நாங்கள் இப்போ யாருக்காவது கேஸுக்கு மானியம் தான் சொல்லுங்க இருக்கிற பத்திரிகையில் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பிஜேபி அரசு கேஸ் மானியம் கொடுக்குறேன்னு நாங்கள் இப்போ எங்கள் அக்கௌண்ட்ல இந்த மாதம் வந்துருச்சுங்க கேஸ் மானியம் யாராவது அவ்வளோதான் சார் அதுதான் சொல்றாங்க ஆனால் அப்படி இல்லை முதலமைச்சர் சொல்லக்கூடிய திட்டங்கள் அறிவித்த திட்டங்கள் நிதி ஒதுக்கிய திட்டங்கள் இதெல்லாம் கொடுத்தாங்களோ தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க எந்த திட்டமா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் தொடங்கி வச்சு இந்த திட்டம் நின்று போச்சு இந்த மானியம் நின்று போச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம் மகளிர் தொகை நாங்கள் போகின்ற இடங்களில் சில பேர் கோரிக்கை வச்சாங்க எங்களுக்கு விடுபட்டுருக்கு சேர்த்தணும்னு சொன்னாங்க அதையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு போன பிறகு அறிவிச்சுட்டாங்க தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் நடத்த போகிறாங்க ஒட்டு மொத்தமாக பத்தாயிரம் முகாம்கள் நடக்குது யாரெல்லாம் வந்து அதில் உரிமைத்தொகை விடுபட்டுருக்கோ அவங்க அங்கே விண்ணப்பங்களை கொடுக்கலாம் தகுதி அடிப்படையில் அவங்கள தேர்வு செஞ்சு கொடுப்பாங்க சார் தூத்துக்குடி போய் சொல்கிறேன் குறிப்பிட்டாலும் திமுக அரசு மீது வைக்கிற விமர்சனம் என்னென்னா அந்த சம்பந்தப்பட்ட அந்த போலீஸ் கவனர்களுக்கு வந்து பதவி உயர்வு கொடுத்தீங்க சட்டமன்றத்தில் இது குறித்து முதலமைச்சர்களும் தெளிவாக சொல்லியிருக்காங்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது யாரார் மீது என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தால் சட்டமன்றத்தினுடைய முதலமைச்சருடைய பதிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப தெளிவாக அதில் சுட்டி காட்டியிருக்காங்க அதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்க எவ்வளோ பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது தெளிவாக சொல்லியிருக்காங்க நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் சில அரசியல் கட்சிகள் ஏதாவது ஒரு செய்தி டெய்லியும் வெளியிடணும் சில பேர்லாம் இங்கே வந்து விமான நிலையத்தில் அப்பாவும் பேட்டி கொடுத்தாங்க இப்போ அவங்களாம் காணும் எங்க இருக்காங்கன்னு தெரியல அந்த மாதிரி சில பேர் போற வழியில் ஒரு செய்தியை கொடுத்துட்டு போன இருக்கா கொடுக்குறாங்க இன்னைக்கு உங்ககிட்ட நாங்கள் அழைத்ததற்கு காரணம் உங்களை நாங்கள் சந்திப்பதற்கு காரணம் ஓரணில் தமிழ்நாடு என்ற ஒரு சிறப்பான முன்னெடுப்பை மனு முதலமைச்சர்கள் அறிவித்து அந்த பணிகளை நாங்கள் இன்றே தொடங்கி இருக்கின்றோம் நாளை பொதுக்கூட்டம் நாளை மறுநாள் உறுப்பினர் சேர்க்கைக்கான பணிகளை விட்டது அதை மீட்பதற்காக ஜூலை ஏழாம் தேதி அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கினர் ஒரு வேண்டுகோள் மட்டும் சொல்றேன் என்ன பரிபோச்சனு நீங்கள் அவங்க கிட்ட கேட்டு சொல்லு இந்த நான்கு ஆண்டுகளில் ஆட்சி பொறுப்பெற்று மனு தலைவர்கள் முதலமைச்சராக அமர்ந்து தமிழ்நாட்டின் உரிமை என்ன பரிபோயிர்ச்சுன்னு ஏதாவது ஒரு கருத்து ஒன்று நீங்களாவது கேட்கணும் அவங்க கிட்ட சார் சிலவாணி வந்து 50 அடி வரைக்கும் நீந்திக்கிட்டோம் நான் இந்த கேள்வி முடிச்சிட்டு ஒரு நிமிஷம் நான் இந்த கேள்வி இந்த கேள்வியை முடிச்சிட்டு அடுத்த கேள்விக்கு போங்க இல்ல அதேதான் இந்த கேள்வி முடிச்சிட்டு அதாவது வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் முழுமையாக எடுத்திருக்கிறோம் அது சம்மந்தமாக இருக்கக்கூடிய பணிகள் தொடர்ந்து அதில் நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை ஏதோ அவங்க செஞ்சுட்டாங்க நாங்கள் செய்யலைன்னு சொல்லி இப்போ முன்னாடி முன்னாடியே என்ன பேசுனாங்க இந்த பாலருக்குள்ளேயே அபிலாஷியோடு பன்னெண்டு பர்சன்ட் அவங்க முடிச்சிருந்தாங்க அவ்வளோதான் செலவழிச்சிருந்தாங்க மீதி எண்பத்தெட்டு பர்சன்ட் பண்ணி பணத்துக்கான நிதி அந்த பாலத்துக்கான நிதிகள் நாங்கள் தான் கொடுத்துருக்குறோம் நாங்கள் தான் அந்த வேலையும் முடிச்சிருக்கிறோம் அவங்க செஞ்சது அவ்வளவு கேட்டால் நாங்கள் பாலம் கொண்டு வந்தேன்னு சொல்லுவாங்க ஏதாவது ஒரு கருத்துக்கள் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் தேர்தல் நேரங்கிறதுனால ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை முன்வைப்பாங்க அந்த கருத்துக்களை நீங்கள் ஒரு செய்தியாக போடணுங்கிறது அது உங்களுடைய கடமை அது நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க பொதுவாக நீங்கள் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு பெரியார் நூலகம் இது வரைக்கும் அமைஞ்சிருக்கா படிக்கக்கூடிய போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அந்த இளைஞர் இளம்பெண்களுக்கு எவ்வளோ ஒரு வசதி வாய்ப்பாக இருக்கும் ஏழு மாடி கட்டணம் மிக பிரம்மாண்டமாக இருக்குது நகை தொழில் செய்கிறவங்களுக்கு என்றைக்காவது அவங்க வாழ்க்கையில் நினச்சி பார்த்துருப்பாங்களா எத்தனை வருஷம் கோரிக்கை இங்கே இருக்கக்கூடிய பத்திரிக்கையாளர் எத்தனை முறை அதை எழுதியிருப்பீங்க அவங்களுக்கான ஒரு தொழில் கூட வேணுங்கிறதில்ல ஏறத்தாழ நூற்றி இருபத்தாறு கோடி அதில் அதுக்கான நிதிகளை கொடுத்து அவங்களையே அவங்க எல்லா சங்கங்களையும் அழைச்சி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அமர்ந்து அமைச்சரே உட்காந்து அதை பேசி என்ன வடிவமைப்புகள் செய்யப்பட்டிருக்கு இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டே கேட்டு அதுக்கான திட்டமிடல் அதில் செய்யப்பட்டிருக்கு இப்படி தொடர்ச்சியாக ஒட்டு மொத்தமாக நிறைய வரிசையை சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அதனால் தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் என்பது கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியில் பறிவோடதை இன்று நம்முடைய முதலமைச்சர் நானும் தளபதி அவர்கள் மீட்டு கொண்டிருக்கின்றார்கள் நீங்கள் ஒரு கருத்து நீங்கள் சொன்னவர்கள நல்ல வாஸ்தவம் தான் முன்னாடி முன்னாடி அவருடைய சொல்ல சார் அவருடைய கருத்தாக சொல்கிறேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி ஒருத்தரோட சேர மாட்டோம் இருபத்தி ஆறுலேயும் சேர மாட்டோம்னு ஒரே ஆர்ப்பரிப்போடு இருந்துச்சு செய்திலாம்

அவங்க சேர மாட்டேன்னு சொன்னாங்க அவங்க சேர்ந்துருக்காங்கன்னு தான் சொல்றாங்க வேற ஒன்றும் சொல்லி நாங்கள் எங்க கூட்டணி வலுவான கூட்டணி எங்கள் தலைவர் மீது மக்கள் நம்பிக்கை வச்சுருக்காங்க தலைவருடைய திட்டங்களுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு முதலமைச்சர் செல்லும் இடமெல்லாம் தாய்மார்கள் மகளிர் வந்து உற்சாக வரவேற்பு கொடுக்குறாங்க அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் தளபதி தான் முதலமைச்சருங்கிறத உறுதி செய்கிறாங்க இப்போ ஒரே ஒரு நோக்கம் நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து சில பேர்லாம் பேட்டியில கூட கொடுத்தாங்க பிஜேபி இங்கே வந்தால் பிரதமர் வந்து இங்கிலீஷில் தான் பேசுகிறார் ஆங்கிலத்துல தான் பேசாருன்னு அதுவும் சோசியல் மீடியாவில் வந்துச்சு அவர் வந்து எந்தெந்த கூட்டத்தில் கலந்துகிட்டாரு எதெல்லாம் ஹிந்தியில பேசினாருன்னு அதெல்லாம் விட்டுறீங்க சோசியல் மீடியால அதெல்லாம் வந்துச்சு ஒரு கட்சியோட ஒரு நிர்வாகி பேசுனாரு அவங்க வந்தாங்க இங்கிலீஷ்ல தான் பேசுறாரு வேற எதுலேயும் பேசுறது இல்லைன்னு அப்படியே கீழே பதில போட்டிருந்தாங்க அவர் ஹிந்தியில பேசுறாரு அப்படித்தானே வந்துச்சு பாஜக எதிர்த்து பிஜேபி எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது பிஜேபியை முக்கிய கிடையாது என்னெல்லாம் நம்மளுடைய உரிமைகள் இருக்கு என்னெல்லாம் ஒன்றிய அரசு செய்யாம இருக்கு நம்ம எதெல்லாம் இப்ப நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் என்னங்கிறது நம்மளுடைய கருத்து ஆகணும் மக்கள்கிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் இளைஞர்கள் பெண்களுக்கு அதே போல் வந்து மகளிருக்கெல்லாம் தெரியணும் இல்லை நாட்டினுடைய நடப்பு தெரியணும் இல்லை இல்லை வரைய போய் சொல்லணும் இல்லை இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் வந்து கோயம்புத்தூர் வருகை இருந்துட்டு சாலையெல்லாம் மோசமாக இருக்குது ரோடே போடலை அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க நான் பலமுறை உங்களுக்கே சொல்லியிருக்கேன் பத்திரிக்கையாளர் சந்திப்புலேயும் சொல்லியிருக்கிறோம் நிறையா சாலைகள் ஆரம்பிக்கும்போது கூட சொல்லியிருக்கோம் இது வரைக்கும் கோவை மாநகராட்சியில் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் ரோடி போட்டிருக்கோம் நாலு வருஷத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன நானூற்றி பதினேழு கோடி ரூபாய்க்கு ரோடு மட்டும் போட்டிருக்கு இரநூறு கோடி ரூபா சிறப்பு நிதியில் அதுக்கப்புறம் எடுத்து அந்த வேலைகள் நடந்துட்டுருக்கு வரக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க ரோடே போடலை எதுவுமே நடக்கலை

குடிநீர் பைப்லைன் போட்ட இடங்களில் திட்டம் யாரு கொண்டாந்தாலும் உங்களுக்கு தெரியும் அதில் என்னென்னலாம் நடந்துச்சு என்னென்ன கருத்துக்கள்லாம் வந்துச்சுன்னு தெரியும் அந்த இடங்களில் வந்து குழாய் உடைப்பு ஏற்படக்கூடிய இடங்களில் பாதிப்பு ஏற்படக்கூடிய இடங்களில் பறிக்கிறாங்க திரும்பவும் அந்த இடங்களை வந்து போது சில இடங்கள் அந்த மாதிரி வரக்கூடியது உடனுக்குடன் அது சரி செய்யப்படுகிறது பாதாள சாக்கடை போட்டு ஆகணும் வேண்டான்னு சொல்ல முடியுமான்னு கேட்குறேன் செய்யணும் அது செய்ய இடங்களில் ரோடு போடணும் அவசியம் பண்ணாமல் ஒரு ஆலை போட்டு பத்திரிகையாளர்கள் ஒரு கருத்தை மட்டும் நீங்கள் மனசில் பதிவு வச்சுக்கங்க யாரோ சொல்கிறாங்கிறதுக்காக அதை எடுத்துக்க வேண்டாம் ஒரு சாலையினுடைய ஆயுள் காலம் அஞ்சு வருஷம் ஒரு ரோடு போட்டால் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரோட்டை திரும்ப எடுக்க முடியாது எடுத்தால் ஆடிட்டில் பிரச்சனை வரும் ரோடை சேங்ஷன் பண்ண முடியாது அப்போ கடந்த அதிமுக ஆட்சியில் ரோடு போட்டுருந்தா தான் இப்போ அஞ்சு வருஷத்துக்குள்ளே அந்த ரோடு நம்ம எடுக்க முடியாது இப்போ போன ஆட்சியில் போடாத ரோடெல்லாம் போடாமல் விட்டுட்டு போன ரோடெல்லாம் நீங்கள் பெரும் வந்து கலர்கலவான த திட்டங்களை சொல்கிறாங்களே தவிர புதிய சாலைகள் அமைப்பதற்கோ சாக்கடைகள் அமைப்பதற்கோ பாதாள சாக்கடை திட்டத்திற்கான நிதிகளை எதையும் கொடுக்கல இப்போ முதலமைச்சர் கொடுத்து அந்த பணிகள் செய்கிறாங்க இதெல்லாம் ஒரே நாளில் ஒரே வாரத்தில் ஒரே மாதத்தில் நடைபெறுவதில்லை பாதாள சாக்கடை திட்டப்பணிகளும் முடிக்கணும் சுயஸ் திட்டமும் பாதி போராமல் அதை வந்து விரைவாக சிறப்பாக மக்களுக்கு கொண்டு சேர்ந்து வேறு வழி இல்லாமல் குடிநீருக்கான தேவைகளை அந்த பணிகளை செய்யணும் விடுபட்ட பகுதிகளுக்கு சாலைகள் போடணும் கூடுதலாக நிதி வேணும்னாலும் முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அதனால் இந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பினுடைய நோக்கம் ஓரணியில் தமிழ்நாடு புதிய உறுப்பினர் சேர்க்கை நம்முடைய உரிமைகளை மண் முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புகளை தமிழ்நாடு முழுவதும் ஒருங்கிணைத்து குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு மகத்தான முன்னெடுப்பு இன்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்றன பூத்து வாரியாக நிர்வாகிகள் உறுப்பினர்களை சேர்ப்பார்கள் ஓரணியில் தமிழ்நாடு அந்த முன்னெடுப்பில் அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய பணிகளை மிக சிறப்பாக இப்ப இருக்கக்கூடியது விட கொஞ்சம் குறைவாக தான் சார் தான் இருக்காங்க இலக்கு வந்து பத்து டு பத்து லட்சத்துக்கு மேல பிளான் பண்ணிருக்கோம் என்ன செய்ய

ஜூன் மாதம் தானே முடிஞ்சு இப்போ ஜூலை தானே தொடங்கி இருக்கு அடுத்த அடுத்த ஏப்ரல் மேல தானே சார் தேர்தல் தயாராகிட்டீங்க எடப்பாடி எங்க எங்க தலைவர் ஏற்கனவே அறிவிச்சுட்டாங்க சார் நாங்கள் தேர்தல் காலத்தை எப்பயே தொடங்கிட்டோம் ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறோம் அரசனுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கிறோம் தொடர்ந்து நாங்கள் தேர்தல் காலத்தில் மக்களோடையே நாங்கள் இருக்கிறோம் தேர்தலுக்கும் மக்கள் பணிகளுக்கும் நாங்கள் வித்தியாசம் பார்க்கறதில்ல மக்களோடு இருக்கிறதே தேர்தல் தானே ஒவ்வொரு திட்டங்களாக முன்னெடுக்கிறதே தேர்தல் தானே அதனால சிறப்பான பணி முப்பத்தி மூணு பேராட்சி முப்பத்தி ஒன்று நம்ம ஜெயிச்சோம் ஏழு நகராட்சியும் ஜெயிச்சோம் நூறு வார்ட்ல நம்ம தொண்ணூற்றாறு வார்டு தொண்ணூத்தி எட்டு வார்டு ஜெயிக்கிறோம் ஏன் எங்க போச்சு மக்கள் நம்ம வாக்களிக்குதான் அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி சேர்ந்தாலும் யார் யாரோடு சேர்ந்தாலும் கோவையில் வெல்லப்போது திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய முதலமைச்சர் மாண்பு தலைவர்கள் அறிவிக்கிற வேட்பாளர் தான் கோவையில் ஜெயிப்பாங்க பொறுத்திருந்து பாருங்க தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு நானும் இங்கே தான் இருப்பேன்

எப்படி வந்து மக்களிடத்தில் அது கொண்டு சேர்க்க போறோம் என்பதுதான் எங்களுடைய நிர்வாகிகளுடைய சிந்தனைகள் என்னுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் அதை முதல்ல சிறப்பாக முடிப்போம் தேர்தல் காலத்தில் நெருங்கும் போது இன்னும் நம்ம பல முறை சந்திக்க போறோம் அதில் மீண்டும் சந்திப்போம் ஒன்றும் அதிருப்தியில் ஒரு பதவிக்கு மூணு நாலு பேர் கேட்பாங்க ஒருத்தருக்கு பதவி கொடுக்க முடியும் ஒரு பதவி செலங்கிறது ஒருத்தர் தானே மூணு பேர் நாலு பேர் கேட்கலாம் யாராவது ஒருத்தருக்கான அந்த பதவி கிடைச்சிருக்கு மீதி மூணு பேருக்கு வேறு பதவி எதாவது கொடுப்போம் இப்போதில் இதெல்லாம் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிறது சார் ஒரு ஒரு எம்எல்ஏ சீட்டு கேட்பாங்க பத்து பேர் சீட்டு கேட்பாங்க ஒருத்தருக்கு தானே அந்த வாய்ப்பு கிடைக்கும் நீங்கள் பத்திரிகையாளர்னா உங்கள் உங்களுடைய வேலைக்கு இந்த நாலு பேர் அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு மீதி மூணு பேருக்கு கிடைக்காமல் இருக்கும் அது மாதிரி தானே அதனால் அதிலெல்லாம் எந்த விதமான மாட்டுக்கருத்திலும் இப்போ தானே மீட்டிங் முடிச்சுட்டு போகிறாங்க சிறப்பான பணிகள் போயிட்டுருக்கு கோவை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் திரும்ப நான் சொல்கிறேன் இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய எஃகு கோட்டை இப்பொழுது மாநில முதலமைச்சர் தளபதியுடைய கோட்டை நிச்சயமாக தேர்தல் களம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம்தான் வெற்றி பெறும்